நவகிரகங்கள் கோலத்தை தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ரெண்டாவது கடவுளான திங்கள் பகவான் இல்லை சந்திர பகவானோட கோலத்தை நம்ம பார்க்கலாம். நவகிரக கோலங்கள் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். சந்திர பகவானுக்கு எந்த மாதிரி கோலம் போட்டு நம்ம வழிபடலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இதுதான் சந்திர பகவானுக்கு உரிய கோலம். இதை நீங்கள் திங்கட்கிழமை போட்டு வழிபடலாம். 4 திசையை குறிக்கிறதுக்கு ஒரு சதுரம் வரைந்துட்டு அதுக்கப்புறம் சந்திரனோட பிறையை வரையணும். வரைஞ்சி முடித்ததுக்கப்புறம் 4 பக்கம் உங்களுக்கு இருக்கும். அந்த 4 பக்கமும் 4 விளக்கு நீங்கள் வரைஞ்சிருங்க. சந்திரனுக்கு உகந்த நிறம் கருநீலம். அதை நம்ம கொடுத்துட்டு மஞ்சள் நிறத்தை விளக்குகளுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். சந்திரனை வணங்குவதற்காக நம்ம க்ளீம் அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம எழுதி வணங்கலாம். நவகிரகங்களுக்கு எந்த மாதிரி கோலம் போட்டு வழிபடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.